அத்தியாயம் முன்னூற்று நாற்பத்திரண்டு பத்து டெவில் டிராகன் படிகங்கள் பாகம் ஒன்று. இந்த பேய்களுக்கு உண்மையில் போர் செய்ய விருப்பமில்லை, மனிதர்களுக்கும் அதேதான். லாங் ஹாவோசன் சொன்ன கடைசி வாக்கியம் எளிமையாகத் தோன்றினாலும் ஹுவாங் ஷுவோவுக்கு நிறைய தகவல்களை வெளிப்படுத்தியது. அவன் தெளிவாகச் சொன்னான், பேய்களின் குழு இல்யூஷரி பாரடைஸில் சில இழப்புகளை சந்தித்திருந்தாலும் இன்னும் சிலர் உயிருடன் இருக்கிறார்கள். ஆனால் இறுதி நிலைமையை அவன் தெளிவாக விளக்கவில்லை. ஹுவாங் ஷுவோவுக்கு கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்த பிறகு அவன் இறுதி வரை போரிட விரும்பவில்லை. முழு உண்மையை சொல்லாமல் இருப்பதன் மூலம் பேய்களிடமிருந்து இன்னும் சில லாபங்களை பெற முயன்றான். இந்த விஷயத்தில் லிங் சியாவோவும் ஹான் கியானும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஏழு முக்கிய இளம் டெமான் ஹண்டர்களின் இழப்பு கூட்டணிக்கு பெரிய அடியாக இருந்தது. அவர்களின் ஏழு டெமான் ஹண்ட் குழுக்கள் முழுவதுமாக கலைக்கப்படாவிட்டாலும் மறுசீரமைப்பு தேவைப்படும். இந்த சூழ்நிலையில் பேய்களிடமிருந்து சில நன்மைகளை பெற முடியாவிட்டால் புரோகிதர் கோவில் பொறுப்பை ஏற்க வேண்டியிருக்கும். ஹான் கியானும் பொறுப்பிலிருந்து தப்ப முடியாது. இவர்கள் இருவரின் இயல்பு பொறுப்பை தவிர்க்க முயலாதவை. லாங் ஹாவோசனின் வார்த்தைகளை கேட்டு ஹுவாங் ஷுவோவின் மனநிலை கொஞ்சம் அமைதியானது. கைகளை உயர்த்தி தன் கீழ் உள்ளவர்களை எச்சரிக்கையாக செயல்படச் சொன்னான். தனியாக முன்னேறி லிங் சியாவோவிடமிருந்து இருபது மீட்டர் தொலைவில் நின்றான். அவர்களின் நிலைமையைச் சொல்ல நீ என்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறாய்? ஹுவாங் ஷுவோ குளிர்ந்த குரலில் கேட்டான். லாங் ஹாவோசன் அமைதியான குரலில் பதிலளித்தான், பத்து டெவில் டிராகன் படிகங்கள் வேண்டும். உங்களிடம் இவை நிறைய இருக்குமே, இல்லையா? என்ன சொன்னாய்? கோபத்தில் ஹுவாங் ஷுவோ உடனே கொலை வெறியை வெளிப்படுத்தினான். ஆனால் அது லிங் சியாவோவால் தடுக்கப்பட்டது. டெவில் டிராகன்களின் படிகங்கள் டிராகன் ஆயின்மென்ட்டை போல இல்லை. டிராகன் ஆயின்மெண்ட் என்பது டெவில் டிராகன்கள் இயற்கையாக சுரக்கும் ஒரு சிறப்பு பொருள், மனிதர்களுக்கும் பேய்களுக்கும் அற்புதமான ஊட்டச்சத்து. ஆனால் மந்திர படிகங்கள் வேறு. டெவில் டிராகன் குலத்தின் ஒவ்வொரு மந்திர படிகமும் ஒரு பொக்கிஷம் மட்டுமல்ல, அவர்களின் மூதாதையர்களின் அடையாளமாகவும் இருக்கிறது. ஒரு டெவில் டிராகன் வீரர் போர்க்களத்தில் இறந்தால் மற்றவர்கள் எப்படியாவது அதன் உடலை மீட்டு டெவில் டிராகன் குலத்துக்கு புனிதமாக அர்ப்பணிக்கின்றனர். டெவில் டிராகன்களே உயிருக்கு ஆபத்து இல்லையென்றால் தங்கள் குலத்து படிகங்களை பயன்படுத்துவதில்லை, மனிதர்களுக்கு கொடுப்பது பற்றி சொல்லவே வேண்டாம். பேய்களின் வரலாற்றில் மனிதர்கள் டெவில் டிராகன் படிகங்களை பெற்றது மிக குறைவு. ஒவ்வொரு முறையும் பேய்கள் பைத்தியமாக எதிர்த்தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. சில சமயங்களில் பேய் கடவுள் மன்னரே நேரடியாக இதை கையாண்டிருக்கிறார். லாங் ஹாவோசன் அமைதியாக தன் வார்த்தைகளை மீண்டும் வலியுறுத்தினான், பத்து டெவில் டிராகன் படிகங்கள் வேண்டும். இப்போதே வேண்டும். இல்யூஷரி ஷ்ரைன் மூழ்கப் போகிறது. இப்போது படிகங்களை கொடுத்தால் இன்னும் நேரம் இருக்கிறது. இல்லை என்றால் ஷ்ரைன் மூழ்கிவிட்டால் நீங்கள் கொடுக்க விரும்பினாலும் பயனில்லை. ஒரு விஷயத்தை தெளிவாகச் சொல்கிறேன், இந்த பத்து படிகங்களை பெற்ற பிறகு எந்த பேயும் கோவில் கூட்டணிக்கு எதிராக கோபப்படவோ தாக்கவோ கூடாது.
இது ஒரு ஒப்பந்தம், நான் பலவந்தமாக எடுப்பது இல்லை. ஹுவாங் ஷுவோவுக்கு கோபத்தில் ரத்தம் வந்துவிடும் போல இருந்தது. இந்த பையன் டெவில் டிராகன்களின் படிகங்களை என்னவென்று நினைக்கிறான்? மிட்டாயா? பலவந்தமாக எடுக்கவா? முயற்சி செய்து பார். இல்யூஷரி ஷ்ரைனை பார்த்தான். லாங் ஹாவோசன் சொன்னதில் உண்மை இருந்தது. ஷ்ரைனில் இருந்து வெளிப்பட்ட அடர்ந்த பச்சை ஒளி மெதுவாக மங்கி ஏரியுடன் கலக்கத் தொடங்கியது. முன்பு லிங் சியாவோ சொன்னதாவது, இந்த ஏரியில் பல ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு ஃபேரி டிராகன் வாழ்கிறது. அதன் பலத்தை பற்றி ஹுவாங் ஷுவோவுக்கு தெரியவில்லை, ஆனால் பேய் கடவுள் மன்னரே அதை வெல்ல முடியுமா என்பது சந்தேகமாக இருந்தது. முக்கியமாக அந்த நேரத்தில் ஆ பாவோவின் குழு உயிருடன் இருக்குமா? ஏன் உன்னை நம்ப வேண்டும்? ஹுவாங் ஷுவோ குளிர்ந்த பார்வையுடன் லாங் ஹாவோசனை பார்த்தான். மேலும், என்னிடம் அவ்வளவு படிகங்கள் இல்லை. நான் வெறும் கருப்பு டிராகன் காவலின் தலைவன். எங்கள் குலத்து படிகங்களின் அதிகாரம் மன்னரிடம் மட்டுமே உள்ளது. லாங் ஹாவோசென் தோள்களை குலுக்கி, அப்படியானால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் உங்களிடம் படிகங்கள் இல்லாவிட்டாலும் இங்கு உங்கள் குலத்தவர் பலர் இருக்கிறார்களே. உங்கள் இளவரசனுக்காக உங்கள் உயிரை விலையாக கொடுக்க மாட்டீர்களா? ஹுவாங் ஷுவோவின் மூச்சு இன்னும் கனமாகியது. இங்கு டெவில் டிராகன்கள் மட்டுமே இருந்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் இல்லை. பல குலங்களைச் சேர்ந்த வீரர்கள் இருந்தனர். லாங் ஹாவோசெனின் வார்த்தைகள் மிகவும் கேவலமாக இருந்தன. இப்போது மற்ற வீரர்கள் ஹுவாங் ஷுவோவையும் கருப்பு டிராகன் காவலையும் வேறு விதமாக பார்த்தனர். இது லாங் ஹாவோசெனின் புத்திசாலித்தனமான திட்டம். இங்கு வந்த பேய் படைகளில் பல்வேறு குலங்களின் வீரர்கள் இருந்தனர். முக்கியமாக இந்த முறை பங்கேற்ற பேய்களில் வெவ்வேறு குலங்களின் வாரிசுகள் இருந்தனர். இதனால் இந்த வீரர்கள் தகவல்களைப் பற்றி மிகவும் அக்கறை கொண்டிருந்தனர். மேலும் இந்த முறை லாங் ஹாவோசென் டெவில் டிராகன் குலத்தின் படிகங்களை மட்டுமே கேட்டான். இதனால் மற்ற வீரர்களின் மனநிலை உடனே மாறியது. டெவில் டிராகன்கள் எவ்வளவு பலமானவர்களாக இருந்தாலும் எதுவும் பேசத் துணியவில்லை. ஆனால் ஒரு வாக்கியம் அவர்கள் மனதில் தோன்றியது, உங்கள் இளவரசனுக்காக உங்கள் உயிரை விலையாக கொடுக்க மாட்டீர்களா? மேலும் அவன் நம் முழு இனத்தின் வாரிசு. ஹுவாங் ஷுவோ மிகவும் மோசமான நிலையில் சிக்கிக்கொண்டான். சிறிது நேர மௌனத்திற்குப் பிறகு குளிர்ந்த பார்வையுடன் லாங் ஹாவோசெனை பார்த்து, மூன்று படிகங்கள். என்னால் மூன்று படிகங்களை மட்டுமே கொடுக்க முடியும். உன்னிடம் இல்யூஷரி பாரடைஸை தற்காலிகமாக மறையச் செய்ய முடியும், எங்கள் ஆட்கள் வெளியே வருவதை தடுக்க முடியும் என்று என்ன ஆதாரம் இருக்கிறது? லாங் ஹாவோசென் ஒரு அமைதியான புன்னகையுடன், மூன்று என்றால் முடியாது. பத்து வேண்டும், ஒன்று கூட குறைய கூடாது. மூத்தவரே ஹுவாங், விரைவாக முடிவெடுங்கள். பாருங்கள். இதைச் சொல்லி அவன் இல்யூஷரி ஷ்ரைனை சுட்டிக்காட்டினான். உண்மையாகவே அந்த நேரத்தில் ஷ்ரைனையும் கரையையும் இணைத்திருந்த முள் செடிகள் மறையத் தொடங்கின.
கரையை நோக்கிய புதர்கள் சுருங்கின. ஷ்ரைனின் வெளிப்புறம் மாயத்தோற்றம் போல ஆடத் தொடங்கியது. நீ! ஹுவாங் ஷுவோ பயத்தில் வெளிறிப்போனான். உள்ளே நுழைந்த இளம் பேய் வீரர்கள் எல்லாம் இறந்துவிட்டால் அவனுக்கு பொறுப்பு இருக்கும், ஆனால் அது இந்த குறிப்பிட்ட விஷயத்திற்கு மட்டுமே. ஆனால் லாங் ஹாவோசெனின் இந்த வார்த்தைகளால் அவனது பொறுப்பு அவ்வளவு எளிதாக இல்லை. பல பேய் கடவுள்களின் வாரிசுகள் அவனது தவறான தலைமை காரணமாக இறந்திருக்கலாம் என்று தோன்றியது. இப்போது பொது கோபம் அவனது குடும்பத்தின் மீதும் விழும். வா! ஹுவாங் ஷுவோ உரத்த குரலில் கத்தினான். ஆச்சரியமாக, இந்த கத்தலுக்கு பிறகு இல்யூஷரி ஷ்ரைன் திடீரென நீரில் மூழ்குவது நின்றது. திடுக்கிட்டு ஹுவாங் ஷுவோ திரும்பி லாங் ஹாவோசனை பார்த்தான். அவன் இடது கையை ஷ்ரைனை நோக்கி உயர்த்தியிருந்தான். ஒரு மங்கலான பச்சை ஒளி ஷ்ரைனுடன் இணைந்திருந்தது. அவனால் உண்மையாகவே ஷ்ரைனை கட்டுப்படுத்தி மூழ்குவதை தடுக்க முடியும் போல தோன்றியது. நான் போதுமான நல்லெண்ணத்தை காட்டிவிட்டேன். ஆனால் இனி அதிக நேரம் காத்திருக்க முடியாது, லாங் ஹாவோசென் கனமான குரலில் சொன்னான். லாங் ஹாவோசெனின் பின்னால் ஜாங் ஃபாங்ஃபாங் அவனருகில் முன்னேறி இரு கைகளையும் உயர்த்தி அமைதியாக கத்தினான். பத்து. யாருக்கும் அவன் என்ன சொல்கிறான் என்று புரியவில்லை. பிறகு அவன் ஒரு விரலை மடக்கினான். ஒன்பது, எட்டு, ஏழு. அடே, இப்படி ஒரு எண்ணிக்கை எவ்வளவு தீவிரமா! ஹான் கியானும் லிங் சியாவோவும் லாங் ஹாவோசனையும் ஜாங் ஃபாங்ஃபாங்கையும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். ஹுவாங் ஷுவோவை விட இவர்கள் இருவரும் பதற்றமடைந்தனர். இந்த இளைஞர்கள் இவ்வளவு தைரியமாக இருக்கிறார்களா? ஆனால் எதிரிகளின் எண்ணங்களை கட்டுப்படுத்த முடிந்தாலும் இல்லாவிட்டாலும் இவர்களின் ஒத்துழைப்பு சரியாக இருந்தது. எண்ணுவதை நிறுத்து! ஹுவாங் ஷுவோ கோபத்தில் கத்தி வலது கையை அசைத்து ஒரு வெளிர் மஞ்சள் தோல் பையை லாங் ஹாவோசனை நோக்கி வீசினான். அவனது அழுத்தம் குறையவில்லை. ஒரு கணத்தில் ஹான் கியான் லாங் ஹாவோசனுக்கு முன் தோன்றி அந்த பையை எடுத்தான். பையை திறந்து பார்த்தவுடன் அடர்ந்த பச்சை ஒளி வெளிப்பட்டது. ஹான் கியான் திகைத்து உற்சாகமான முகபாவனையுடன் விரைவாக பையை மூடினான். லாங் ஹாவோசனை நோக்கி தலையசைத்தான். லாங் ஹாவோசன் அமைதியாக புன்னகைத்து ஹுவாங் ஷுவோவை ஆச்சரியத்துடன் பார்த்து, மூத்தவர் ஹுவாங் இவ்வளவு நல்ல பொருட்களை எடுத்து வந்திருப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. நன்றி. அவன் இவ்வளவு பெரிய விலையை கேட்டு ஜாங் ஃபாங்ஃபாங்கை வைத்து எண்ணிக்கையால் அழுத்தம் கொடுத்தான். ஆனால் ஹுவாங் ஷுவோவிடம் உண்மையாகவே அவன் கேட்டவை இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. விரைவாகச் சொல். ஆ பாவோவும் மற்றவர்களும் எப்படி இருக்கிறார்கள்? ஹுவாங் ஷுவோ கோபத்தில் கத்தினான். அவன் வெடிக்கும் நிலையில் இருந்தான், எப்போது வேண்டுமானாலும் தாக்கலாம். அந்த நேரத்தில் கோவில் கூட்டணியின் வீரர்களும் பதற்றமாக இருந்தனர். ஹான் கியானுடன் சிறிது பேசியிருந்த மறைந்திருந்த காவல் நைட் ஹுவாங் ஷுவோவை குளிர்ந்த பார்வையுடன் பார்த்து தன் அழுத்தத்தை நேரடியாக அவனை நோக்கி செலுத்தினான்.
மற்றவர்கள் எதையும் உணரவில்லை, ஆனால் ஹுவாங் ஷுவோ மிகவும் கொடூரமான அழுத்தத்தால் நெருக்கப்பட்டான். சில படிகள் பின்வாங்குவதற்கு முன் அவனது முகம் மீண்டும் மாறியது. அவனை இவ்வளவு அழுத்த முடியும் என்றால் முதல் பத்து பேய் கடவுள்களால் மட்டுமே முடியும். முழு பலத்துடன் போரிட்டால் எதிரிக்கு சவால் கொடுக்க முடியும் என்று அவனுக்கு நம்பிக்கை இருந்தாலும் இறுதியில் அவன் இறந்துவிடுவான். லாங் ஹாவோசெனும் இப்போது ஹுவாங் ஷுவோவை மேலும் கோபப்படுத்தக் கூடாது என்று அறிந்தான். கனமான குரலில், நாங்கள் மனிதர்கள், எங்கள் வாக்குறுதிகளை காப்பாற்றுவோம். மூத்தவர் ஹுவாங்கிடமிருந்து நான் விரும்பியவற்றை பெற்றுவிட்டேன், எனவே நான் அறிந்தவற்றை எல்லாம் உங்களுக்கு சொல்வேன். இல்யூஷரி பாரடைஸில் உங்கள் பேய் குழுவை பல முறை சந்தித்தோம். எங்கள் குழுவில் மற்றவர்கள் உங்கள் பேய்களால் கொல்லப்பட்டனர். என் கையில் உள்ள பாரம்பரிய கிரீடம் ஒரு நீலமலை பேய்க்குச் சொந்தமானது. மற்ற பேய்களை நாங்கள் கொல்லவில்லை, ஆனால் அவர்கள் இல்யூஷரி பாரடைஸுக்கு எதிராக செயல்பட்டதால் அங்கு வாழும் மந்திர மிருகங்கள் கிளர்ந்தெழுந்து அவர்களை அழிக்க முழு முயற்சியும் செய்தன. நாங்கள் மூவரும் அங்கு வாழும் எந்த மந்திர மிருகத்தையும் தீங்கு செய்யவில்லை, அதனால் நாங்கள் தோன்றுவதற்கு முன் நடந்த தாக்குதலில் சிக்கவில்லை. உங்கள் பேய் குழுவில் சிலர் இறந்துவிட்டனர், மற்றவர்கள் உங்கள் பேய் கடவுள் மன்னரால் காப்பாற்றப்பட்டனர். இந்த பதிலை கேட்டு ஹுவாங் ஷுவோ மனதளவில் நிம்மதியடைந்தாலும் கோபத்தில் ரத்தம் கக்கிவிடுவது போல உணர்ந்தான். இப்படி ஒரு தகவலுக்கு பத்து மந்திர படிகங்களை கொடுத்துவிட்டானே.